ஐந்து கோடி நஷ்டஈடு கேட்டு வடிவேலு நடிகர் சிங்கமுத்துவுக்கு நீதிமன்றம் போட்ட உத்தரவு. நடிகர் வடிவேலு மற்றும் சிங்கமுத்து இருவரும் பல படங்கள்ல இணைந்து பல ஹிட் காமெடிகள்ல நடிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு நடுவுல தற்பொழுது கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேரும் மோதிக்கிட்டு நிக்கிறாங்க. நடிகர் சிங்கமுத்து அளிக்கும் பேட்டியில வடிவேலு குறித்து பல்வேறு விஷயங்களை உண்மைக்கு புறம்பாக சிங்கமுத்து பேசிக்கிட்டு வராராம். இந்த நிலையில வடிவேலு சமீபத்துல நீதிமன்றத்துல தொடர்ந்த வழக்குல சிங்கமுத்து தன்னை பற்றி துளி கூட உண்மையில்லாத பொய்யான அவதூறான விஷயங்களை என்னை பத்தி பேசிக்கிட்டு வராருன்னு வடிவேலு நீதிமன்றத்துல குற்றம் சாட்டியிருக்கிறாரு. தனது பெயரை கெடுக்கும் வகையில பேட்டி கொடுத்து வரும் சிங்கமுத்து தனக்கு மான நஷ்ட ஈடாக ஐந்து கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என வடிவேலு நீதிமன்றத்துல கேட்டிருக்கிறாரு. கடந்த வாரம் வழக்கு விசாரணைக்கு வந்த சிங்கமுத்து பதில் எதுவும் அளிக்காம அப்படியே எஸ்கேப் ஆயிருக்கிறாரு. ஆனா இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்த சிங்கமுத்து தரப்பு வழக்கறிஞர் கால அவகாசம் கேட்டிருக்கிறாரு. வக்காலத்து தாக்கல் செய்ய இருப்பதால் அவகாசம் அவர் கேட்டிருக்கிறாரு. ஆனால் அதற்கு இரண்டு வாரங்கள் அவகாசம் கொடுத்து அதற்கு சிங்கமுத்து பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என நீதிபதி அதிரடியா உத்தரவிட்டிருக்கிறாரு. தற்பொழுது வடிவேலு சிங்கமுத்து மேல தொடர்ந்து இருக்கிற இந்த வழக்கு விசாரணை வைரலா போயிட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க, வடிவேலு நல்லவரா இல்ல சிங்கமுத்து நல்லவராண்டு? தற்பொழுது இந்த தகவல் வைரல்.